திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள கோம்பை ஊரை சேர்ந்தவர் பெரியசாமி. இவரது மனைவி நாகராணி, வயது 55. இவர்களது மகள் மாசிலாமணி, மகன் மணிகண்டனுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. தாய் நாகராணி தனது கணவன் பெரியசாமியை பிரிந்து வேடச்சந்தூர் காமராஜர் நகரில் வசித்து வந்தார். கொடைக்கானலில் திருமணம் முடிந்த மகள் மாசிலாமணிக்கு 2 மகன்கள். அவரும் கணவனை பிரிந்தார். ஒரு மகனை தன்னோடு அழைத்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு வந்தார். சில ஆண்டுகளாகவே தாயுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத போது தாய் நாகராணி இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்த மகள் மாசிலாமணி அதிர்ச்சி அடைந்தார். அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரித்தனர். அதில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. கொல்லப்பட்ட நாகராணியின் மகள் மாசிலாமணிக்கு விட்டல் நாயகன் பட்டியைச் சேர்ந்த முருகேசன் என்பவருடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. புதுச்சேரியில் ஃபைனான்ஸ் தொழில் செய்யும் முருகேசன் அவ்வப்போது மாசிலாமணியை சந்தித்து வந்தார். வெளியில் அழைத்து செல்வதையும் வாடிக்கையாக வைத்திருந்தார். சமீபத்தில் பொங்கல் விடுமுறைக்காக முருகேசன் ஊருக்கு வந்திருந்தார். அப்போது மாசிலாமணியை சந்திக்க வீட்டுக்கு வந்துள்ளார். அவரை நாகராணி கண்டித்தார். தனது மகள் பற்றி அக்கம் பக்கத்தினர் தவறாக பேசுகின்றனர், இனிமேல் இங்கே வரக்கூடாது என முருகேசனை எச்சரித்தார். இதனால் ஆத்திரமடைந்த முருகேசன் ஆள் இல்லாத போது வீட்டுக்கு வந்தார். தனது கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்த நாகராணியை அடித்து கொலை செய்தார். பின்னர் புதுச்சேரிக்கு தப்பி ஓடிவிட்டார். அவரது செல்போன் சிக்னலை வைத்து போலீசார் அவரை டிராக் செய்தனர். புதுச்சேரியில் சுற்றி வளைத்தனர். அவரை கைது செய்து வேடச்சந்தூருக்கு அழைத்து வந்தனர். மாசிலாமணிக்கும் இதில் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை நடந்து வருகிறது.